புதுக்குடியிருப்பு மத்திய பகுதியில் அமைந்துள்ள 19 ஏக்கர் காணியை அளவீடு செய்வதற்கு நில அளவீட்டு திணைக்கள அதிகாரிகள் இங்கு அன்று சென்றபோதிலும் மக்களின் கடும் எதிர்ப்பு காரணமாக அந்த நடவடிக்கை கைவிடப்பட்டது. தமது சொந்த காணிகளை தமக்கு வழங்குமாறு கோரி மக்கள் இதன்போது மறியல் போராட்டத்திலும் ஈடுபட்டனர்.
புதுக்குடியிருப்பு நகர் மத்தியில் பிரதேச செயலகத்துக்கு எதிர்ப்புறத்தில் உள்ள 19 ஏக்கர் காணியை அளவீடு செய்வதற்கு இன்று காலை நில அளவீட்டு திணைக்கள உத்தியோகத்தர்கள் அங்கு சென்றிருந்தனர். எனினும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து புதுக்குடியிருப்பு பிரதேச செயலகத்தின் பிரதான நுழைவாயிலை மறித்து மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமது காணிகளில் நிம்மதியாக வாழ்வதற்கு இடமளிக்குமாறு மக்கள் கோரிக்கை விடுத்தனர். 68வது படைப்பிரிவினரின் படைத்தளம் இவ்விடத்திலேயே அமையப்பெற்றுள்ளது. காணியை அளவீடு செய்வதற்கு நில அளவீட்டு திணைக்கள உத்தியோகத்தர்கள் அங்கு சென்றபோது அவர்களை இறங்க விடாமல் மக்கள் எதிர்ப்பு வெளியிட்டனர். எமது உரிமைகள் எமக்கு வேண்டும், அதனை பறிப்பதற்கு இடமளிக்க மாட்டோம் என்று மக்கள் தொடர்ந்தும் எதிர்ப்பு வெளியிட்டனர். காணி உரிமையாளர்களும் பிரதேச மக்களும் பாராளுமன்ற மற்றும் மாகாண சபை உறுப்பினர்களும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர்.
இந்த நல்லாட்சியில நல்ல ஒரு தீர்வு வரும்னு சொல்லி பெரிதும் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. கூடுதலாக யாழ்ப்பாணத்தில எல்லாம் இந்த காணிகளை கொடுக்க சந்தோஷப்பட்டேன், இந்த காணிகளை உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லி. ஆனா இப்படி ஒன்று வரும் என்று சொல்லி சொன்னா உண்மையில நாங்க இந்த அரசாங்கத்தை நம்பிக்கை இழந்து போவோம். எங்களுடைய வாக்குகளை நாங்க கொடுத்து தான் இந்த நல்லாட்சி அமைச்சாங்க.
இன்று சுவீகரிக்கப்படுவதற்காக அழைப்புக்காக வந்திருக்கிற இந்த காணி இந்த புதுக்குடி வாழ் பொதுமக்களுடைய உறுதி காணிகளும் அரச உத்தரவு பத்திர காணிகளும் ஆகும். நல்லாட்சி அரசு என்று சொல்லுகின்ற இந்த அரசு நல்லாட்சித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும். நாங்கள் பொல்லு கொடுத்து அடி வாங்கிக் கொண்டிருக்கிறோம்.
இந்த காணிகள் பொதுமக்களுடைய பூர்வீக காணிகள். இதில் இருந்து குடியிருந்து தங்களுடைய அதாவது அன்றாட வேலைகளையும் பார்த்து இதில் தவழ்ந்து திரிந்த அந்த பிள்ளைகள் தான் தந்தைமாரோடு சேர்ந்து இங்கே போராடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய சொந்த நிலம் அவர்களுக்கு வேண்டும்.